ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி நான்காம் திருமொழி. இதில் கூடல் இழைத்தல் என்கிற காரியத்தை செய்கிறார் ஆண்டாள். கூடல் இழைத்தல் என்பதாவது என்ன? கூடலை ஏற்படுத்தும் கடவுளை ஏற்படுத்துதல், கடவுளை வேண்டுதல். எங்க எனக்கு இவரோட கல்யாணம் ஆகணும், அது நடக்குமா பார்த்து சொல்லுங்க அப்படின்னு. கூடல் இழைத்தல்ங்கிறது என்னன்னா, வட்டமாக ஒரு கோடு கீறி அதற்குள்ளே சுழி சுழியாக சுற்றம் சுழித்து இரண்டு இரண்டு சுழியாக கூட்டி பார்க்கும்போது இரட்டை கணக்கான முடிவு பெற்றால் கூடுகை, ஒற்றை கணக்கான முடிவு பெற்றால் கூடாமை என்று ஒரு சங்கேதம் ஏற்படுத்தி கொண்டு குறிப்பார்க்கையாகும். இது சகுன அவலோகனம். அதாவது ஒரு சகுனம் பார்க்குற மாதிரி தான். ஏதோ ஒரு நான் ஒன்று சொல்லிகிட்டே சுற்றிகிட்டே இருப்பேன், எங்கே சொல்லி முடிக்கிறேனோ அப்போ நிறுத்திடுவேன். அப்படி நிறுத்துகிற போது ரெட்டிப்பு சுழிகள் இருந்தால் ஆ கூடுதல் பாசிபிள், கூடுதல் நடக்கலாம். ஒத்தப்படையாக முடிஞ்சதுன்னா கூடுதல் இல்லை. அதான் சகுனம். புரிஞ்சுதா? நம்ம ஒரு ஒரு வட்டம் போடுறோம், ஆரம்பிக்கிறோம் இதை சொல்கிறதுக்கு, பாசுரத்தை சொல்கிறோம். ஸோ வட்டம் போட்டுட்டே இருக்கோம். அந்த வட்டம் வந்து ரெட்டப்படை வட்டம் போட்டால் உள்ளுக்குள்ளே நம்ம போட்ட வட்டங்கள் எல்லாம் ரெட்டப்படையாக இருந்ததுன்னா ஒன்று ஆடு பண்ணிகிட்டே வந்தால் நாலு வட்டம் போட்டீங்க அப்படின்னா ரெட்டப்படை இந்த கல்யாணம் நடக்கும், கூடுதல் நடக்கும். அஞ்சில் முடியுறது அப்படின்னா கூடுதல் நடக்காது அப்படின்னு ஒரு சகுனம். இது சகுன அவலோகனம் அப்படின்னு உங்களுக்கு புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். இதுதான் கூடல் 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 இழைத்தல் என்று சொல்வார்கள். கூடல் வளைத்தல் அப்படின்லாம் கூட சொல்லப்படுவது உண்டு. இது இதுதான் இந்த பாசுரத்தில் இருக்கிற விஷயம். கூடல் இழைத்தல், நான் வேண்டுகிற கணவன் கிடைப்பானா இல்லையா அப்படின்னு பார்க்குற மாதிரி இந்த ம இந்த மனத்தோடு படித்து பாருங்க. தெள்ளியார் பலர் கைதொழும் தேவனார் வள்ளல் மாலிரும் சோலை மணாளனார் பள்ளி கொள்ளுமிடத்து அடிகொட்டிட கொள்ளுமாகில் நீ கூடிடு கூடலே. தெள்ளியார் பலர் கைதொழும் தேவனார் தெள்ளியார் பலர் கைதொழும் தேவனார் வள்ளல் மாலிரும் சோலை மணாளனார் பள்ளி கொள்ளுமிடத்து அடிகொட்டிட கொள்ளுமாகில் நீ கூடிடு கூடலே. கூடலே அப்படின்னு அந்த கூடல் தெய்வத்தை அழைக்கிறான். கொஞ்சம் கூடல் தெய்வமே, தெள்ளியார் பலர் கைதொழும் தேவனார். தெள்ளியார்னா உங்களுக்கு அர்த்தம் புரியுறது? தெளிந்த அறிவுடைய பக்தர்கள். பலர் கைதொழும் தேவனார், அவர்களால் சுவா அவர்களால் வணங்கப்படுகின்ற பெருமான். வள்ளல், அவன் பர உபகாரன், பரோபகாரன், எல்லா எல்லாருக்கும் நல்லது செய்கிறவன், எல்லா எல்லாருக்கும் தானமாக தட தட தருகின்றவன், கொடை வள்ளல், அருள் புரிகின்றவன் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. மாலிரும் சோலை மணாளனார், திருமாலிரும் சோலையில் எழுந்திருள் இருக்கும் மணாளனார். பள்ளி கொள்ளுமிடத்து அடிகொட்டிட, அவன் கண் துயில்கின்ற இடத்துல, அதான் அர்த்தம் பள்ளி கொள்ளும் இடத்து. பாம்பனை மேலே என்ன புரிஞ்சுக்கலாம்? பள்ளி கொள்ளும் இடத்து அடி கொட்டிட, அவனுடைய திருவடிகளை நான் வருடும்படியாக கொள்ளுமாகில், அவர் நான் அவனுடைய திருவடிகளை வருடும்படியாக நடக்குமானால் கூடிடு, நீ கூடிடு. நீ கூடினா என்ன? நீ நீன்னு தெய்வத்தை, கூடல் என்ற தெய்வத்தை சொல்கிறா, நீ என்னை அவனோடு சேர்த்து வை, அதான் அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை அர்த்தம். இந்த பாசுரம் திருமாலிரும் சோலை பிரான்ட்ட சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். இது வந்து சுற்றி இது கற்பனை பண்ணிக்கோங்க. வட்டம் போட்டுட்டே இருப்பா, பாசுரத்தை சொல்லுவா, பாசுரம் சொல்லிகிட்டே வட்டம் போட்டுட்டே இருப்பா. பாசுரம் முடிஞ்ச அப்புறம் வட்டத்தை எண்ணுவா. அந்த வட்டங்கள் இரட்டைப்படையாக இருந்தால் இந்த கூடுதல் நடக்கும், ஒத்தப்படையானால் இந்த கூடுதல் நடக்காது அப்படின்னு சகுனம். அவ்வளோதான். இது பேர் தான் கூடல் இழைத்தல். பாசுரங்கள்லாம் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இந்த கூடல் இழைத்தல்ங்கிறத நன்னா நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கோசரம் நான் சொல்கிறேன். பாசுரம் படிச்சுக்கலாமா? தெள்ளியார் பலர் கைதொழும் தேவனார், வள்ளல் மாலிரும் சோலை மணாளனார், பள்ளி கொள்ளுமிடத்து அடிகொட்டிட கொள்ளுமாகில் நீ கூடிடு கூடலே. அடி கொட்டிட, அவனுடைய பெருமானுடைய திருவடிகளை நான் வருடும்படியாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.